அண்ணா, சபரிமலைக்கு வந்து கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி தான் மாலை போடணும் அப்படிங்கிற அந்த நியமம் வந்து எதனால வந்தது? சில பேருக்கு கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி மாலை போட முடியாத ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி இருந்ததுன்னா ஐயப்ப பக்தர்கள் எப்போ மாலை போட்டுக்கணும்?
நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. எவ்ரி இயர் கேலண்டர் வந்தவொன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் தேதி ஒன்று நவம்பர் பதினாறு வரும், இல்லை நவம்பர் பதினேழு வரும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்வேரியபிளி எல்லா கேலண்டர்ஸ்லையும் பாருங்கள் கரி நாள்னு போட்டிருக்கோம். ஐயப்பனுக்கு நாள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அஷ்டமி நவமி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ராகுகால யமகண்டம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் கடந்த தெய்வம் ஐயப்பன். ஒன்று ஒன்றுன்னு நம்ம அந்த நாற்பத்தி ஒரு நாள், நாற்பத்தி ரெண்டு நாள், இல்லை நாற்பத்தி எட்டு நாள் நம்மளோட வாழ்க்கை ஒரு துறவு வாழ்க்கை. துறவிகளுக்கு வந்து நாள் கோள் எதுவும் கிடையாது, எதுவும் பார்க்க வேணாம். அதுதான் அதோட பேசிக் ஐடியாலஜி. கார்த்திகை ஒன்றாம் தேதி போட்டால் விசேஷம். பதினெட்டு படி மீது ஏறிடுவார், கதி என்று அவனை சரணடைவார், மதிமுகம் கண்டே மயங்கிடுவார், ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார்.